வாழ்வு தரும் வார்த்தைகள் எசாயா புத்தகம் 1வது அதிகாரம் 19வது வசனம். மனமுவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கனிகளை உண்பீர்கள். ஆம் சகோதர சகோதரிகளே, நம் கடவுளுடைய குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும், அவருக்கு இணங்கி நடக்க வேண்டும். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடமைகள், திருநாட்கள் பரிசுத்தமாக அனுசரிக்க வேண்டும். அவர் திருவுளப்படி நடக்கும்போது நம்ம மன மகிழ்ச்சியோடு நம்ம வாழலாம். நம்மளுடைய குடும்பங்களில் நீங்கள் நற்கனிகளை உண்பீர்கள், நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், உங்கள் வாழ்க்கையில் செழிப்பாக இருப்பீர்கள் என்று இந்த வார்த்தையை வாக்குகளை கொடுக்குறார். பல நேரங்களில் ஒரு வார்த்தையை கூட எடுத்து வாசிக்கிறதுக்கு யோசிப்போம். அந்த வார்த்தையை வாசித்தா கூட எனக்கு அதுக்கு விளக்கம் தெரியலையே அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோமே ஒழிய, ஆண்டவர் என்னோடு பேசுகிறாரு அப்படிங்கிறத வச்சு மறந்துடுதோம். ஒவ்வொரு வார்த்தைகளை எடுத்து படிப்போம், அவருக்கு செவி கொடுப்போம், நற்கனிகளை நம்ம உண்போம்.